பாமர மக்களின் பாரம்பரிய சொத்துக்களை எந்தவித ஆவணமின்றி வக்ஃப் எனும் பெயரால் அபகரித்து வந்த கொடுமையை தடுக்க நமது மோடி அரசால் கொண்டுவரப்பட்டதே வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டம். ஆனால் அதன் மகத்துவத்தை உணராது தான் தோன்றித்தனமாக எதிர்ப்பதோடு பிரிவினைவாதத்தை தூண்ட நாடகம் நடத்துகிறது திமுக.
In Tamil Nadu, in Tiruchirappalli district, entire village running thousands of thousands of acres were described as Waqf property. JPC came into Tamil Nadu, the district collector came to depose evidence, and the secretary of the revenue department came to the evidence, CEO of the Waqf board came to evidence. All three officers came to JPC, the chairman is sitting here, deposed the evidence. The cock and bull story that has been built by you and expressed by you has been demolished.
இப்படி வாய்க்கூசாமல் வீசப்படும் பொய்களுக்கு தங்களின் வாய்மை மிக்க வார்த்தைகளால் பதிலடி கொடுத்துள்ளனர் திருச்செந்துறை மக்கள்.
இந்த ஊரில் வந்து நாங்கள்லாம் 6-7 தலைமுறையாக இங்கேயே இருக்கிறோம். கிட்டத்தட்ட 150-200 வருஷமாக எங்களுக்கு இந்த ஊரில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸை பற்றின ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது. எங்கள் தாத்தா அவங்களோட தாத்தாவுக்கு முன்னாடியிலேருந்து
3 தலைமுறையாக நாங்கள் இருக்கோம். நான் வந்து 3வது தலைமுறை. திடீர்னு வந்து வக்போர்டு அதை கேட்குறாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
நாங்கள் எங்கள் இடத்த விட்டுட்டு நாங்கள் எங்கே போக முடியும்? இப்படி ஆண்டாண்டு தலைமுறையாக இங்கே தான் இருந்துட்டு
இந்த வகுப்பு போர்டுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்போ இருந்த ஆட்சியாளர்கள் வந்து வானலாவே அதிகாரம் கொடுத்துட்டாங்க. மிகப்பெரிய சொத்து உள்ள ஒரு அமைப்பாக இப்போ வகுப்பு போர்டு அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அதனால நிறைய வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க எல்லாருமே. அதில் வந்து இஸ்லாமியர்களும் அடக்கம், கிறிஸ்தவர்களும் அடக்கம், இந்துக்களும் அடக்கம்.
திமுக போன்ற கட்சிகள் சட்டத்தை தீவிரமாக எதிர்ப்பது குறித்து உங்கள் கருத்து என்ன?
இப்போ மாநில அரசு வந்து எங்களுக்கு பாதுகாப்பாக இல்லை. முதலமைச்சர் என்ன சொல்றாரு, எல்லாருக்குமான முதலமைச்சராக நான் இருப்பேன்னு சொன்னாரே தவிர ஒருதலைபட்சமாக செயல்படுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ஒரு சார் மக்களுக்கு நான் முஸ்லீம்களுக்கு தான் காப்பாற்றுவேன் நேற்றுக்கு சட்டசபையில் கூட சொல்லியிருக்காரு முந்தானத்து. அப்போ பாதிக்கப்படுற மக்களுக்கு அவர் என்ன நிவாரணம் கொடுப்பாருங்கிறத அவர் பதிவு பண்ணவே இல்லை சட்டசபையில்.
மத்திய பாஜக அரசு இதுபோல் இந்தியா முழுவதும் பாதிக்கப்பட்ட அனைவருக்காகவும் இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை நிறைவேற்றியது பற்றிய உங்கள் கருத்து என்ன?
நாங்கள் வந்து அப்படியே ஒரு நாள் நிம்மதியை இழந்து இருந்தோம். இப்போ வந்து எங்களுக்கே மீட்டு கொடுத்தோம் மத்திய அரசுக்கும் நன்றி.
மோடிக்கு ரொம்ப நன்றி சொல்லுவோம்.
உண்மையிலே மோடிஜிக்கு அமித்ஷாவுக்கு ஊர் மக்கள் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம் நாங்கள்.
தங்களது நெடுநாளைய பிரச்சனைக்கு தீர்வு கண்ட பிரதமர் மோடிக்கு நன்றி செலுத்தும் இம்மக்களின் குரலை கேட்ட பின்பாவது திருந்துமா திராவிட மாடல் கூட்டம்?